ஹலோ வணக்கம் and welcome back to US Tamizha. இன்றைக்கி இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அமெரிக்காவில் இருக்கிற நம்ம வீடு லிவிங் ரூமை அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு பின்னாடி நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்னவெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, இதுதான் நம்ம வீடு. முன்னாடி வந்து பூச்செடி வச்சுக்குது, மல்லிகைப்பூ செடி. பாருங்க, முன்னாடி மரம் இருக்கு பாருங்க, நம்ம வீட்டு முன்னாடி. இது வந்து காகிதப்பூ நம்ம வீட்டு முன்னாடி இருக்கு, இங்க பாருங்க. ஸோ இங்கே அமெரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்க, வீடு கராஜ் டோரு, கார் போகிறதுக்கு ரெண்டு கார் நிறுத்திக்கலாம். ஒரு கார் உள்ளே நிற்கிது, ஒரு கார் வெளியே நிற்கிது. இது என்ட்ரன்ஸு, அது கேட், மெயின் கேட்டுக்கு போகிற வழி அது. இது வந்து சைடு, நம்ம ட்ராஷு இல்லை பேக் யார்ட்லேருந்து ஏதாவது கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி சைடு கேட் வச்சுருப்பாங்க. அது போக இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் சிஸ்டம். இது ஃபுல்லாமே வந்து இது வாட்டரு இங்கே இருக்கு பாருங்க. இந்த இரிகேஷன் கண்ட்ரோல் வால்வு இங்கே வச்சுருக்காங்க இது, சரிங்களா. அது போக இதுதான் மீட்டர் பாக்ஸு. இது லாக் பண்ணி வச்சுருக்காங்க சேஃப்டிக்காக, யாரும் யூஸ் பண்ணுறது மீட்டர் ஓடிட்டு இருக்கு. இது வந்து தண்ணி, இது வந்து கேஸுக்காக வந்து இந்த லைன் வச்சுக்கோங்க. பேக் யார்டில் என்னென்ன இருக்குதுன்னு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ராஷ் can வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து ரீசைக்கிள், இது வந்து இந்த அட்டைப்பெட்டி, பிளாஸ்டிக் பாட்டில்ஸு அது மாதிரி போட்டு ரீசைக்கிள் பண்ணுற ஐட்டம் மட்டும் இதில் போடணும். இதில் வந்து நார்மல் ட்ராஷு, நம்ம ஃபுட் வேஸ்ட்டு மற்ற ஐட்டம் எல்லாம் இதில் போடணும். வீக்லி ஒன்ஸ் வந்து வண்டி வரும், ட்ராஷ் can வண்டி. நம்ம வெளியே வச்சிட்டோம்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது போக பார்த்திங்கன்னா இது வந்து இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த டோர் வந்து எதுனா சைட் டோர், உள்ளேருந்து வந்துக்கலாம். கார் நிற்கிது பார்த்தீங்களா, கராஜு. இந்த காரு நம்ம இங்கேருந்து இப்படி சைடு காருக்கு வந்துக்கலாம். ஸோ ரெண்டு டோர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக ஃபிட் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்க. பாருங்க, கத்தாழை செடி இருக்குது. நம்ம வீட்டில் வந்து கத்தாழை செடி வச்சுருக்கோம். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து இந்த மூஞ்சிக்கு தேய்ச்சிக்கிறதுக்கு, அது மாதிரி இந்த கத்தாழை ஜூஸு அதெல்லாம் குடிக்கிறதுக்காக நம்ம கத்தாழை போட்டு வச்சுருக்கோம். அது வளர்ந்துருச்சு.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ரோஜா செடி, வெயிலுக்கெல்லாம் ரோஜா செடி காஞ்சிருச்சுங்க. இது வந்து அவக்காடோ செடி, அவக்காடோ மரம். இன்னும் காய் பிடிக்கல, கொஞ்ச நாள்ல காய் பிடிச்சதுன்னா அவக்காடோ வந்து ஃப்ரீயாக நமக்கு கிடைக்கும். இந்த வெயிலுக்கு பாருங்க, இந்த இலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே இதாயிடுச்சு, தெரியுதுங்களா? தண்ணி பத்தலை, நம்ம தண்ணி கொடுத்துருக்கோம். பட் டைமிங்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்துடும். பட் தண்ணி பத்தாதனால காஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் புதினா போட்டிருக்கோம், மின்ட்டு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து தர்பூசணி செடி. தர்பூசணியும் நல்லா ஓரளவுக்கு வருது. மிளகா செடியும் போட்டிருக்கோம். இந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா முருங்கை மரம் வச்சுருக்கோங்க. முருங்கை மரம் சூப்பராக வளருது. பூ காய் எல்லாமே நிறையாவே காய்க்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான முருங்கைக்காயெல்லாம் வந்து இதுலேருந்தே எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிடுவோம். சூப்பராக வளருது. அப்பப்போ ட்ரிம் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை செடியும் இருக்குது. ஒரு 6-7 மரம் வச்சுருக்கோம் கருவேப்பிலை மரம். ஸோ அதுவும் நல்லாவே தழைஞ்சு கருவேப்பிலும் வந்து நம்ம யூஸ் பண்ணது போக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்பார்ட்மெண்ட் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா அவரை செடி போட்டிருக்கோம். அவரைக்காய் அதுவும் நல்லாவே வருது. ஸோ தண்ணி விட்டோம்னா சூப்பராக வருது. வெயில் காலத்துக்கு மட்டும் அப்படியே கொஞ்சமாக ட்ரை ஆகுதுங்க. இங்கே பாருங்கள் Grapes பார்த்திங்கன்னா இங்கே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, உள்ளே வந்து Grapes எல்லாமே காய்ச்சிருக்குது. பச்சை Grapes தான், அழகாக வருது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா திராட்சை பழம்.
கொய்யா மரம் இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடி வச்சுருக்கோம் பாருங்க. கருவேப்பிலை மரம் வச்சுருக்கோம். பின்னாடி ஃபுல்லாக லைனாக இப்படி காட்டுறோம் பாருங்க. இந்த பக்கம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கருவேப்பிலை மரம் வச்சுருக்கோம். இதெல்லாமே இங்கே பாருங்க. இது இங்கே வந்து விளையாடுறதுக்கான கிராஸ் போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து ஆரஞ்சு, எலுமிச்சை அதெல்லாம் தான். இது நல்ல மரம் வந்துருச்சு. இது ஒரு 3 வருஷத்து மரம் நல்லா வந்துச்சு. இன்னும் காய் பிடிக்கல. காய் பிடிக்க ஆரம்பிச்சுன்னா சூப்பராக மாலாத காய் வரும்னு வச்சுக்கோங்க. இதுவும் அதுதான். இது பார்த்தீங்கன்னா இலந்த பழ செடிங்க. நீங்கள் இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இலந்த பழ மரம். நம்ம சாப்பிட்டுட்டு இலந்த பழ கொட்டை போட்டால் அதில் வந்த மரம் தான் இது. கரும்பு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே கரும்பு.
அப்புறம் வேறு என்ன, இதுவும் லெமன் இந்த செடி. இங்கே பாருங்கள், பொமக்ரானட் பார்க்குறீங்க இல்லையா, மாதுளம்பழ செடி. இதெல்லாம் வந்து இந்த குருவி கொத்தி கொத்தி சாப்பிட்ருச்சு. இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணாதனால இந்த பறவைகள் வந்து நிறையா சாப்பிட்ருது. நம்ம பொறிக்காதனால எல்லா பழத்தையும் வந்து சாப்பிட்ருச்சு. பாருங்க, ஒவ்வொன்றும் எத்தனை சோறு இருக்கு பாருங்க. கீழே பெரிய பெரிய பழங்கள் இருக்குது பாருங்க. பெரிய பெரிய மாதுளம்பழம் வந்துச்சு. இதெல்லாம் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக பொரிச்சிடலாம். ஏன்னா விட்டு வச்சோம்னா என்ன ஆகுதுன்னா அந்த குருவி சாப்பிட்ருது. இதெல்லாம் பாருங்க, நல்ல மாதுளம்பழம் சரிங்களா. இதெல்லாம் பொரிப்போம். இப்போ கொஞ்சம் நேரத்தில் பொரிச்சிடலாம். இது பழுத்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, எத்தனை பழம். மாதுளம்பழத்துக்கு மட்டும் அளவே இல்லைங்க. ஒரே கொத்துல பாருங்க, இங்கே மட்டும் 5 காய் 6 காய்ங்க. ஆறையுமே வந்து பறவைகள் சாப்பிட்டுருச்சு. அட்லீஸ்ட் பறவைகளுக்காவது இது உணவாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அது பழுக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து குருவிகள்லாம் சாப்பிட்ருது, பறவைகள் வந்து சாப்பிட்ருதா. அதனால நம்ம சில டைம் விட்டுறோம். பச்சையாக பொரிச்சு நம்மளுக்கும் வேஸ்ட்டு, அட்லீஸ்ட் குருவிகளாவது சாப்பிட்டுங்கிறதுக்காக விட்டுறது தான். இதெல்லாம் மீதியெல்லாம் பொரிச்சிடலாம். பாருங்க, ஒவ்வொன்றா சரியாக இருக்குது. அதாவது நல்ல காயெல்லாம் பொரிச்சிடலாம். இதெல்லாம் பச்சைன்னு நினைக்கிறேன், வரமாட்டேங்குது. இங்கே தண்ணி முருங்கை மரத்துக்கிட்ட தண்ணி பீச்சி அடிச்சிட்டு இருக்குது. அது விட்டோம்னா அங்கே மூணுங்க அந்த அந்த மரத்துக்கிட்ட ஃபுல்லாக பிடுங்கிட்டு இருக்குது. ஜூம் பண்ணி காட்டுவாங்க. மரத்தில் வரதான் எல்லாமே மேலே போகுது.
பப்பாளி மரம் நிறைய பப்பாளி மரம் வச்சுருந்தேங்க. அதில் இந்த 2 தான் தாங்குச்சு. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சரியாக மெயின்டைன் பண்ணல, தண்ணியெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. இங்கங்கே வந்து இரிகேஷனுக்கு லைன் விட்ருக்கோம், இதெல்லாம் கொடுக்கல. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கல்லுல போட்டிருக்கோம் நம்ம ட்ராவர் டைன். பின்னாடி வந்து சிட்டிங் பிளேஸ் இது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே நான் வீட்டுக்குள்ளே வீடும் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து சிட்டிங் பிளேஸ். இங்கே டைல்ஸ் எல்லாம் போட்டு இங்கே ஈவினிங் டைம் அப்படியே ஃப்ரீயாக உட்காந்துக்கலாம். அதுக்கானது தான் இது. அப்புறம் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ பண்ணுறதுக்காக இது கிரில் பண்ணுறதுக்காக வச்சுருக்குறோம். இது கிரில்லு. இது வந்து பின்னாடி டோர். நம்ம வீட்டுக்குள்ளேருந்து டைரெக்டாக இங்கே வெளியே வந்துடலாம். கேட் எப்படி இருக்குன்னு பாருங்க நம்ம வீடு.
எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். மாதுளம்பழ செடி, ஆரஞ்சு செடி இருக்குது, இலந்தப்பழ செடி இருக்குது, சுகர் கேன் இருக்குது, கரும்பு இருக்குது, லெமனு, ஆரஞ்சு, கருவேப்பிலை செடி, கொய்யா மரம், முருங்கை மரம், ஆப்பிள் செடி, அங்கே ஒரு ஆரஞ்சு, புதினா, அவக்காடோ செடி, இங்கேயும் புதினா தான். இதெல்லாம் அப்படியே அங்கங்கே போட்டிருக்கோம், அப்படியே வரும் அவக்காடோ. இது வந்து அப்படியே பின்னாடி போயிடலாம். கத்தாழை செடி முதல் கொண்டு எல்லாமே வச்சுருக்கோம். ரோஜா செடி ஃபுல்லாக, அரளிப்பூ. எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ செடி வச்சுருக்கோம் பாருங்கள் முன்னாடி, வீட்டு முன்னாடி. இதுதான் என்ட்ரன்ஸு நம்ம வீட்டுக்கு. இது வந்து ஃப்ரண்ட் யார்டும்பாங்க. இங்கே வந்து தண்ணி பேக் யார்ட்லேருந்து தண்ணி வந்துன்னா அப்படியே இதில் ஓவர் ஃப்ளோ ஆகி இந்த இது மாதிரி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, வாய்க்கால் மாதிரி. இதில் அப்படியே வெளியே போயிடும், வெளியே போய் ரோட்டுக்கு போயிடும். விளையாடுறதுக்கான பார்க்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இருக்குது. இது வந்து நம்ம கம்யூனிட்டி ரோடு. நம்ம ஊரில் எப்படி வீதியில் ரோடு போட்டுப்பாங்க, இந்த மண் ரோடுமும் கான்கிரீட் ரோடு, அது மாதிரி இங்கெல்லாம் வந்து தார் ரோடே போட்டு வச்சுருப்பாங்க. இது பக்கத்து வீடு, ட்ராஷ் வச்சுருக்காங்க பாருங்க. இது வீக்லி ஒன் டே வரும், நம்ம வெளியே எடுத்து வச்சிட்டோம்னா அந்த டேயில் வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. இது எல்லாமே இந்த கம்யூனிட்டிக்கு சேர்ந்த வீடு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. இது மாதிரி இங்கே வந்து கிட்டத்தட்ட 500-600 வீடு இருக்குது. அதில் நம்ம வீடு தாங்க.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye.